Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Tamil டெஸ்ட் பதினெட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எயித் நியூ புக் ஃபஸ்ட் டேர்மில் இருந்து நடந்திருக்கும். அதுக்கு முன்னாடி நேற்றைய கேள்விக்கான ஆன்சர் பார்த்தரலாம். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். பதினெட்டாவது டெஸ்ட்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கல்வெட்டுக்கள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? ஆன்சர் கிமு மூன்றாம் நூற்றாண்டு. செப்பேடுகள் கிமு ஏழாம் நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின், மிக பழமையான Tamil எழுத்து முறை? ஆன்சர் வட்டெழுத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer Silappatikaram. Next question, Tamil மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்பதற்கு சான்றாக திகழும் கல்வெட்டு எது? ஆன்சர் அறச்சலூர் கல்வெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், Tamil எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அம்பு விரைந்து செல்வது போல சென்று உரிய கடமை புரிபவன் டேஸ் எனப்பட்டான். ஆன்சர் ஏவலன். நெக்ஸ்ட் கொஸ்டின், செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிர் எழுத்துக்கள் பன்னிரண்டு டேஸை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஆன்சர் உயிரெழுத்து பன்னிரண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின், மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் பிறக்கும் மெய்யெழுத்துக்கள் எவை? ஆன்சர் இப்பு இம்மு. நெக்ஸ்ட் கொஸ்டின், செஞ்சொல் மாதர் வள்ளைப்பாட்டின் சீருக்கு ஏற்ப முழவை மீட்டும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வாணிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், காத்து நொண்டி சிந்து என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் வெங்கம்பூ சாமிநாதன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பஞ்சகும்மிகள் என்ற நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் புலவர் சே ராசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிலம் பொது என்ற கட்டுரை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் தமிழக பழங்குடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்துக்கு தந்தை என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் து அரங்கன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, தொல்காப்பியத்தில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை மூன்று. இது சரி. கூற்று இரண்டு, தொல்காப்பியத்தில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. இதுவும் சரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரே என்ற வரியை சொன்னவர் யார்? ஆன்சர் சித்தர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், எச்சம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இரண்டு வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்கு ஆற்றியவர் யார்? ஆன்சர் சுஜாதா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. நடந்து வினையெச்சம், பேசிய பெயரெச்சம், எடுத்துணன் உண்டான் முற்றெச்சம், பெரிய குறிப்பு பெயரெச்சம். Answer option A four three one two. Next question, செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் டேஸ் எனப்படும். ஆன்சர் தெரிநிலை பெயரெச்சம் எனப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக பழங்குடிகள் என்ற நூலை இயற்றியவர் யார்? Answer Bhaktavatsala Bharathi. Next question, காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல என்ற உவமைத் தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் தற்செயல் நிகழ்வு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எத்தனை நிமிடத்திற்கு ஒரு முறை மனநிலை மாறுகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்? ஆன்சர் தொண்ணூறு நிமிடத்திற்கு ஒரு முறை மனநிலை மாறுகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கவிதை எழுதுவது, படம் போடுவது, நடனம் ஆடுவது, நடிப்பது போன்றவை மூளையின் எந்த பகுதியில் நடைபெறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி வலப்பகுதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கரிகாலன் கல்லணையை கட்டினான், இது எவ்வகை தொடர்? ஆன்சர் செய்தி தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளின் பெருமையை விளக்கும் நூல் எது? ஆன்சர் திருவள்ளுவமாலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் பிறிதுமொழிதல் அணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அமைச்சியல் திருக்குறளின் எப்பாலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பொருட்பால். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையினை கண்டறிக. ராஜராஜ சோழன் உலா ஒட்டக்கூத்தர், இது சரி. திருவேங்கடத்தந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், இதுவும் சரி. மதுரை கலம்பகம் நூலின் ஆசிரியர் குமரகுருபரர், இதுவும் சரி. முக்கூடற் பள்ளு நாதகுத்தனார், இது தவறு. முக்கூடற் பள்ளு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. குண்டலகேசி இயற்றியவர் தான் நாதகுத்தனார். பொருந்தாத இணை ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கடிகை முத்துப்புலவரின் மாணவர் யார்? ஆன்சர் உமறுப்புலவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை ஞானாசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார்? ஆன்சர் சுந்தர சுவாமிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும் இவ்விடைக்கேற்ற வினாவினை எழுதுக. ஆன்சர் கொல்லையிலே குலுங்குவன யாவை? நெக்ஸ்ட் கொஸ்டின், கொக்க கொக்க கூம்பும் பருவத்து இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் யாது? ஆன்சர் காலமறிந்து விரைந்து செயல்படுதல். உங்களுக்கான கேள்வி, தமிழின் தனிப்பெருஞ்சிறப்பு என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த test eighth new book second term வந்து நடக்கும். படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.